Hi friends, I P L பார்த்தீங்க அப்படின்னா இறுதி கட்டத்துக்கு வந்து வந்திருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மட்டும்தான் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து தகுதி பெற்று இருக்காங்க. அடுத்தடுத்த இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி, Mumbai Indians அணி போன்ற அணிகள்லாம் வந்து அடுத்ததான் தா அவங்க வந்து பிளே ஆஃபுக்கு போகிறதுக்காக கடுமையாக வந்து முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் Mumbai Indians இந்த ரெண்டு அணிகள்லேருந்து ரெண்டு ரெண்டு வீரர்கள் வந்து வெளியில் போகிறாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உலகக்கோப்பை போட்டி வேறு நெருங்கிட்டு இருக்கு. ஐபிஎல்லையும் தாண்டி உலகக்கோப்பை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து தாய் நாட்டுக்காக வந்து உலகக்கோப்பையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு அணி வீரர்களுமே வந்து கடுமையான பயிற்சியில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் முதல்ல வந்து Mumbai Indians அணியிலிருந்து ரெண்டு வீரர்கள் வந்து வெளியில் போகிறாங்க. வெளியில் போகிறாங்கன்னா தாயகத்துக்கு திரும்புகிறாங்க. அந்த ரெண்டு வீரர்கள் வந்து யார் யார் அப்படின்னா டீகாக் வந்து வெளியில் போகிறாரு, அதேமாதிரி வந்து பிஹென்ராஃப் வந்து வெளியில் போகிறாரு. ரெண்டு பேருமே வந்து Mumbai Indians அணிக்கு வந்து பக்கபலமாக இருக்கக்கூடிய வீரர்கள். அதுலேயும் வந்து டீகாக்குடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இந்த சீசனில் வந்து சூப்பராகவே இருக்குது. ஓப்பனிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிட்டுக்கு வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்து விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான். இருந்தாலும் டீகாக் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் போகிறாரு. அதேமாதிரி பிகன்ராஃபும் வெளியில் போகிறாரு. கண்டிப்பாக இந்த ரெண்டு வீரர்களும் வெளியில் போகிறது வந்து Mumbai Indians அணிக்கு வந்து பிரச்சனை தான் வந்து ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனில் வந்து பந்து வீச்சில் சூப்பராக அசத்துன ஒரு பிளேயர் தான் வந்து Imran Tahir. இம்ரான் தாகிரும் பார்த்தீங்க அப்படின்னா தாயகத்துக்கு போகிறாரு. Imran Tahir வந்து உலகக்கோப்பை ஸ்குவாட்லையும் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அதனால அவர் வந்து போகிறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா Du Plessis. Du Plessis பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்கில் வந்து களமிறங்கி சூப்பராக வந்து அசத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் Du Plessis இல்லைனாலுமே கூட CSK அணிக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். CSK அணியில் வந்து நிறைய மாற்று வீரர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா CSK லேருந்து ரெண்டு பேர் வெளியில் போகிறாங்க, Mumbai Indians அணியிலேருந்து ரெண்டு பேர் வந்து வெளியில் போகிறாங்க. இவங்க வெளியில் போகிறதுனால CSK மற்றும் Mumbai Indians அணிக்கு வந்து பிரச்சனை ஏற்படுமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.